மயிலாடுதுறை கச்சேரி சாலையில் உள்ள அண்ணா பகுத்தறிவு மன்றத்தில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி வெண்கல சிலையை முதலமைச்சர் திறந்து வைக்க உள்ள நிலையில் நகராட்சி வணிக கட்டிடத்தில் உள்ள நடைபாதை ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணி தீவிரமடைந்துள்ளது. மயிலாடுதுறையில் வருகின்ற பதினாறாம் தேதி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ரோட் ஷோ நிகழ்ச்சியில் பங்கேற்று மன்னம்பந்தலில் உள்ள ஏவிசி கல்லூரி மைதானத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், புதிய பேருந்து நிலையம் திறந்து வைத்தல், கச்சேரி சாலையில் புதுப்பிக்கப்பட்ட அண்ணா பகுத்தறிவு மன்ற கட்டிடத்தில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் வெண்கல சிலையை திறந்து வைத்தல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்க உள்ளார். இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்கும் இடங்களில் கடந்த சில நாட்களுக்கு முன் ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் கே என் நேரு கச்சேரி சாலையில் நகராட்சிக்கு சொந்தமான வணிக கட்டிடத்தில் செயல்பட்ட ஆக்கிரமிப்புகளை அகற்ற உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து ரோடு வரை ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட கடைகளின் ஆக்கிரமிப்புகளை இரண்டு நாட்களாக நகராட்சி நிர்வாகத்தினர் அகற்றி கட்டிடத்திற்கு வர்ணம் பூசும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்தில் பொதுமக்கள் நடந்து செல்லும் வகையில் நடைபாதை அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நகராட்சி வணிக கட்டிடத்தில் ஆளுங்கட்சியினர் தலையீட்டால் ஆக்கிரமிப்புகளை அகற்ற முடியாத நிலையில் இருந்த நகராட்சி நிர்வாகம் தற்போது முதல்வர் வருகையை முன்னிட்டு அமைச்சர் உத்தரவுப்படி ஆக்கிரமிப்புகளை அதிரடியாக அகற்றி வருவது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.